நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
வருவாயே வருவாயே தையல் நாயகி வருவாயே, வருவாயே வருவாயே தையல் நாயகி வருவாயே. குயிலுடன் வண்டும் சேவலும் மயிலும் ரீங்காரமிடும் வேலூரில் மயிலினும் அழகாம் தையல் தாயுடன் அருள்மணம் வீசும் வைத்தீசன். கயிலையின் நாயகி கனிவுடன் அருள பக்தரை எண்ணிய இருக்கின்றாள். பயிரினை காக்கும் வான்மழை போன்றவள் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. நல்லவை வாழ அல்லவை தேய வழிகள் கிடைத்திடும் வேலூரில் எல்லா உலகமும் ஆண்டருள் செய்யும் அருவுருவான வைத்தீசன். வல்வினை போக்க அன்புடன் தாயை வணங்குதல் ஒன்றே போதுமன்றோ, நல்முகம் காட்டி சேயன அணைப்பாள் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. அருகினில் சென்று அமுதினை பெறவே சென்றிடும் நகராம் வேலூரில் உருவினில் அழகாம் வேலனை ஈன்ற பாரினையாளும் வைத்தீசன். கருவுக்கு உணவும் காற்றும் நீரும் கொடுத்திடும் அவளை அறிவோமே, திருநிறை செல்வி விண்ணவர் வணங்கிடும் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. அருமறைக்கு செவ்வாய் சூரியன் தவத்தினை செய்த வேலூரில் மறுவிடும் மனத்தை ஓர் நிலையாக்கும் கை மருந்தாகிய வைத்தீசன். திருச்சாந்துருண்டை எல்லா பிணிக்கும் தந்திடும் அதிசயம் பார்த்திடுவோம், கருவினையாக்கும் காலம் கடந்தவள் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே.
முப்புறம் எரித்த திங்களை அணிந்தோன் சடாயு கருளிய வேலூரில் ஒப்பிலா முனிவர்கள் முத்துக்குமரன் பூசையை பெற்ற வைத்தீசன். முப்பொழுதும் சுடர் ஜோதியாய் மனதில் ஒளிவிடும் தீபம் அவள்தானே. எப்பொழுதும் உனை மறவா பக்தர் முன் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. சக்தியாம் வேம்பும் யுகங்கள் கண்ட சம்பாதி வனம் என்ற வேலூரில் பக்தியில் ராமன் பூசையை ஏற்ற கொன்றை அணிந்த வைத்தீசன். மக்களின் நாயகி மங்கள செல்வி மனமெனும் தேரில் கொலுவிருப்பாய் பக்கத்தில் இருப்பாய் பரவசமாவோம் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. அந்தமும் ஆதியும் இல்லா கணபதி வாழ்ந்திடும் பூமியாம் வேலூரில் வந்தனம் செய்தே ஞான சம்பந்தன் பாடி வணங்கிய வைத்தீசன். பந்தமே நீ என பாடிடும் நாங்கள் அன்பை பெறவே வருகின்றோம். சந்தமே கேட்டு ஆசிகள் வழங்கிட தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. ஒன்பது கோள்களும் ஓரணியாக சிவனருள் வேண்டும் வேலூரில் அன்பது ஒன்றே நல் முதலாக்கி அப்பர் வணங்கிய வைத்தீசன். தன்வந்திரியும் காட்டிய தெய்வம் தவத்தால் கிடைத்த மாசக்தி உன் பெயர் சொல்லியே ஓடி வந்தோமே தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே. மணமிகு சந்தனம் குளிர்வித்திடுமே முத்துக்குமரனை வேலூரில் குணமிகு தையலை இடப்புறம் ஏற்ற நந்தி வாகன வைத்தீசன். கணங்களின் தலைவன் மனமகிழ்மானே மனைகளிலெல்லாம் வந்திடுவாய் கணபதி தாயே தனமிக தந்திடும் தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே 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 தையல் நாயகி வருவாயே.
தாலியை வளர்த்திடும் தையலின் கருணையை பார்த்திடலாம் நாம் வேலூரில். வேலியாயிருந்து நம்மை காத்திடும் பாசம் மிகுந்த வைத்தீசன். வேலனின் அன்னையே மாலவன் தங்கையே ராமுவின் கவிதைக்கும் வந்திடுவாய். காலமெல்லாம் உன்னை வணங்குதல் செய்வோம் தையல் நாயகி வருவாயே. வருவாயே வருவாயே தையல் நாயகி வருவாயே. வருவாயே வருவாயே தையல் நாயகி வருவாயே.